ஹலோ மக்களே, RL மாட்டுப்பண்ணைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ மணி என்னென்னா ஈவினிங் 4 மணி. தாலி போட்டுட்டேன். இன்றைக்கி சீக்கிரமாக பால் கறந்துடுவேன். நேற்று 10 மாட்டையும் நான் தான் கறந்தேன். கறந்ததுக்கப்புறம் வந்தார். வந்ததுக்கப்புறம் என்ன தெரியுமா சொன்னார்? நீ தான் இன்னும் 10 மாடு இருந்தாலே பார்த்துப்பியே, அப்புறம் என்ன அப்படிங்கிறாரு. 10 மாடு பார்க்கறதுக்கும் பால் கறக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். ஓகே, இப்போ தாலி போட்டுட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இன்றைக்கி ஃபுல்லாகவே, ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக மழை விடவே இல்லை. மழை டெய்லி ஃபுல்லாக டே ஃபுல்லாக மழை. அப்புறம் என்ன பண்ணுறது? இப்படி தான் இருக்கணும். ஏன்னா இங்கே வந்தாலும் தீனியும் போட முடியாது. ஃபுல்லாக வத வதன்னு ஃபுல்லாக கட்டுத்தரையே ஒரு மாதிரியாக இருக்குது. நடக்கவே முடியல. இந்த மண் அப்படி கொண்டு வந்து கொட்டின மண் தான். அது என்னது, கிணத்து மண்ணாக இருந்தால் நல்லா உறிஞ்சிக்கும். வேறு மண்ணை கொண்டு வந்து கொட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. ஓகே, இப்போ ஒரு 3 மணிக்கு தான் மறுபடியும் அவுத்து இது வேறு இடத்துல கட்டினேன். நல்லா கொஞ்சம் வயிறு சும்மா தான் இருக்குது. அதுவே இது மேயில அப்படியே ஃபுல்லெல்லாம் ஃபுல்லாக சும்மா கழிச்சு விடுது. அப்படியே சுத்தமாக சாப்பிடல. அதனால தான் கட்டவே இல்லை. இப்போ நான் என்ன பண்ணணுன்னா, இப்போ நாளைகால் இப்போ நான் எல்லாத்தையும் தண்ணி காட்டிட்டு இங்கே தான் கட்ட போகிறேன். இன்றைக்கி இங்கே தான் பால் கறக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா இங்கே வந்து எப்படி இருந்தாலும் இங்கே கட்ட முடியாது. ஃபுல்லாக அதுக்கு படுக்கவும் படுக்காது. அதனால சரி இங்கேயே இருக்கட்டும், இங்கே லைட் மாட்டி இங்கேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சு சொன்னாங்க. லைட்டு இதான் இங்கே பாருங்கள், டியூப் லைட் தெரியுதா இந்த ஏசி பக்கத்தில்? அந்த லைட்டை ஃபுல்லாக அப்படியே திருப்பி விட்டு இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஓகே, இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் ஸ்டே பண்ணணும். மாடுங்க பாவம், ஐயோ கொட்டாய் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் தயவு செஞ்சு மாட்டு பண்ணை வச்சிங்கன்னா கண்டிப்பாக கொட்டாய் போடுங்க. ஏன்னா இந்த சீசன் டைமில் தான், எப்படி இருந்தாலும் எல்லா மாட்டையுமே கொட்டாயில் கட்ட போகிறது கிடையாது. அந்த சீசனுக்கு தீனி போடாது, நம்மளும் சாணி எடுக்க கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி வயலில் கட்டிட்டால் தெரிஞ்சுக்காது. நீங்கள் வயலில் கட்டலைன்னா சாணி எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், நேற்று ஈவினிங் போட்டு தான் இது ஃபுல்லாக எடுக்கவே இல்லை. நேற்று ஈவினிங் நேற்று நான் தான் பால் கறந்தேன்னு சொன்னேன்ல. நான் பால் கறந்தேன்னு சொன்னதுனால நான் பால் கறக்கணும், அதனால் டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு சாணி எடுக்கலை. நேற்று ஈவினிங்கே சொல்லலான்றதை மறந்துட்டேன். அந்த சாணி எடுக்கலை. இன்னைக்கு காலையில் போட்டது எங்கள் அத்தை மம்முட்டியில், அங்கே பாருங்கள் மம்முட்டி தெரியுதோ, அந்த மம்முட்டியில் தான் எடுத்தாங்க. எடுக்கவே முடியல. இருக்கட்டும், நான் நேற்று கொண்டு வந்து நேற்று மதியமாக இது போட்டது. இந்த கார சட்டியெல்லாம் அப்படியே தான் கிடக்குது. வரவே இல்லை. இன்றைக்கி சண்டேவா, ஃபுல்லாக வேறு மழையாச்சு. அதனால் இந்த பக்கமே வரல. ஓகே, பாருங்கள் மாடு பார்க்குது வேறு.
ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நான் மாட்டை வந்து கட்டிடுறேன். கட்டினதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒவ்வொரு மாட்டையும் தான் பிடிச்சிட்டு வரணும். எப்படி இருந்தாலும் இங்கேயும் அங்கேயும் நடக்கிறதுக்கு கொஞ்சம் அப்படியே டயர்டாகிடுது. இப்பயும் கால் பண்ணி கேட்குறேன், எப்போ வருவீங்கன்னு கால் பண்ணி கேட்குறேன். இன்றைக்கி நீ வர்றியா, இன்றைக்கி நீ தான் கறக்கிற அப்படிங்கிறாரு. நல்லா எப்படி சொல்கிறது, வெயில் அடித்து நார்மலாக இருந்தால் கூட நான் கறந்துருவேன். டக்குன்னு வேலை முடிஞ்சிரும்ல. இங்கே கட்டியிருப்போம், அப்படியே அவுத்து இங்கே தண்ணி கட்டிட்டு அப்படியே கட்டினா வேலை முடிஞ்சுது. இப்போ இங்கே கட்டி இருக்குது, அதுவும் நடக்கிறதுக்கு நல்லா இல்லை, ஃபுல்லாக சத வத வத வதன்னு இருக்குது. அதனால் இங்கே கட்டியிருக்கிறத இங்கே கொண்டு வந்து தண்ணி காட்டிட்டு மறுபடியும் நான் இங்கே கட்டணும். பால் கேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு நான் இவ்வளோ வேலையும் பார்க்கணும். ஒரு ஆள் எப்படி பண்ண முடியும்? அது புரிஞ்சுக்கிறதே இல்லை. இதனால தான் மேக்ஸிமம் மாட்டை விற்கிறதே. நான் எப்படி ஒத்தால சமாளிக்க முடியும், நீங்களே சொல்லுங்கள். என்னமோ பண்ணட்டும் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். சரி வந்தால் வரட்டும், வரல எப்படி இருந்தாலும் நம்ம மாட்டை பால் கறந்து தான் ஆகணும். அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படிலாம் தோணும். தனியாக ஒருத்தரே இவ்வளோ பண்ணும்போது என்னடா இது, கமன் எழுத்தி விற்றுட்டு போயிடலாமா அப்படின்னு தோணும். கொஞ்சம் சப்போர்ட் இல்லை. ஒரு நாளைக்கு சப்போர்ட் பண்ணுவார், ஒரு நாளைக்கு என்னால் வர முடியாது. தான் நம்ம இப்போ நான் வீட்டுக்கு போனால் எப்படி, வீட்டுக்கு போனால் கட்டுத்தரைக்கு வரவே பிடிக்காது. அந்த மாதிரி தான் வெளியில் போனால் ஐயோ வீட்டுக்கு போய் கட்டுத்தரை வேலை பார்க்கணுமா அப்படின்னு தோணுதா என்னமோ தெரியல. தோணும், யாருக்குமே தோணும். அது வெயில் காலத்தில் தெரிஞ்சுக்காது. இப்போ இந்த காலத்தில் அப்படியே கட்டுத்தறி பார்த்தாலே அவர் பயப்படுறாரு. ஆனால் காலையில் ஃபுல்லாக அவர் தான் பண்ணாங்க. நான் 5 மாட்டை பால் கறந்துட்டு தண்ணி காட்டிட்டு போயிட்டேன். மறுபடியும் 11 மணிக்கு அதுக்கு மேலே என்ன வேலை, 11 மணிக்கு நானும் தண்ணி காட்ட வந்து தாலி போட்டார். அதுக்கப்புறம் வந்து இதை கட்டினாங்க, கம்பி அடித்து கட்டினாங்க, அவ்வளோதான். இப்போ நானும் அதே வேலை தான் பண்ணேன். 3 மணிக்கு எல்லாத்தையும் கம்பி அடித்து கட்டிட்டு நான் தாலி போட்டுட்டு இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன், அவ்வளோதான். பாருங்கள், மாடெலாம் எல்லாத்தையும் ஃபுல்லாக கழிச்சிருச்சு தீனியெல்லாம். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு ஆள்லாம் பார்க்கவே முடியாதுங்க. இந்த மழை சீசன் நான் பார்த்துருவேன், இருந்தாலும் எனக்கு வீட்டு வேலை இப்போ தான் துணியெல்லாம் துவைச்சி போட்டு நான் வந்தேன். எனக்கு வீட்டு வேலையும் இருக்குது, எனக்கு எந்த வேலையுமே இல்லை. ஓகே மாட்டு வேலை தான் அப்படின்னு சொன்னால் நம்ம பார்க்கலாம். பையனுக்கும் உடம்பு சரியில்லை, அவனையும் பார்க்கணும், பசங்களையும் பார்க்கணுமில்ல. அதனால் என்னால் பண்ண முடியாது, பசங்களால் பண்ண முடியுது தாராளமாக. ஓகே, நம்ம என்னென்னமோ பேசி என்னென்னத்துக்கோ போயிட்டோம். ஓகேங்களா, இப்போ நம்ம பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணலாமா? சாரி, ஃபஸ்ட்டு தண்ணி காட்டணும். தண்ணி காட்டினதுக்கப்புறம் பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே.
తాళి చేసి కడుతాను నేను కూడా అక్కడనే ఉండేది.
ஓகே, தண்ணி காட்டி முடிச்சிட்டேன். ஒரு நாலஞ்சு மாட்டை இங்கே பிடிச்சிட்டு வந்துட்டு மீதி நாலு மாடு அங்கே தான் கட்டியிருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு, இன்னும் கன்றுக்குட்டி போடவே இல்லை. இந்த மாடு தான் மழை காலத்தில் கன்றுக்குட்டி போட்டால் ஐயோ கடவுளை நினச்சாலே பயமாக இருக்குது. ஓகே ஓகே, ஒரு நாலு மாடு அங்கே தான் இருக்குது. ஒரு கால் பண்ணி கேட்டுக்கிறேன் எங்கே கட்டுறதுன்னு. ஏன்னா பால் கறக்கிறது நானாக இருந்தாலும் திடீர்னு வந்தால் கூட வந்துடுவாங்க, வந்துட்டு கத்துவாங்க, அங்கே பாதி இங்கே பாதி எப்படி கறக்கிறது அப்படின்னு கேட்டால் கூட கேட்பார். கால் பண்ணி கேட்டுக்கிறேன். அவர் ஃபோன் எடுக்கலைங்க. கொண்டு வந்து இங்கேயே கட்டிட்டேன். 10 மாட்டையும் நான் தான் கறக்கணும் இன்றைக்கும். வேறு வழி இல்லை, கறந்து தான் ஆகணும். சரி, கறந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். ஓகே, நான் 7 மாடு கறந்ததுக்கப்புறமே தான் அவர் வந்துட்டார். அப்புறம் அவர் தான் வீடியோ எடுத்தார் கடைசியில். மேகம் கறக்குது, மின்னல் சிரிக்குது. ஐயோ. ஃபுல்லாக செம்ம மழை.